ஸ்ரீராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெயது ஜெய ஜெயது ராமானுஜ. ஸ்ரீராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெயது ஜெய ஜெயது ராமானுஜ. ராமானுஜ ஜெயது ஜெயது யதிராஜ ஜெயது உடையவரே ஜெயது ஜெயது எம்பெருமானார் ஜெயது.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம், திருப்பள்ளி எழுச்சி. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கதிரவன் தன்னுடைய கிரணங்களை பரப்புகிறான். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ என்கிற தவிப்பு அந்த பெரியார்க்கு அண்டங்களையெல்லாம் பம்பரம் போல் ஆட்டி வைக்கும் அரசை ரங்கராஜன் என்கிறார் இந்த பெரியார். ஆதியஞ்சோதியிலிருந்து அவதரித்த அந்த மூலப்பொருளை அரவணை மேல் பேராயன் என்கிறார். அந்த பேராயன்தாம் அழகிய மணவாளன் என்கிறார் இவர். அவனையும் நாம் தான் பள்ளி உணர்த்த வேண்டுமோ என்று உணர்கிறாராம். இதனையும் உணர்த்தியதும் அந்த அழகியந்தானே. தாம் துயில் எழுப்ப அவன் ஒன்றும் சாதாரண அரசர்களைப் போல் அறியாமை துயிலில் இல்லையாம். தெய்வத்துக்கு அரசான அவன் உலகத்தை காப்பது குறித்தும் ஆட்படுத்தி கொண்டு அருள் செய்வது குறித்தும் சிந்தனை செய்த வண்ணம் கண் வளர்ந்து அருளுகிறான் என்கிறார் இந்த மகா பெரியார். அவரது எண்ணம்தான் என்ன? நாளைய சுப்பிரபாதத்தில். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேஹே வக்ஷோ விஹாரிணி மனோஹர திவ்யமூர்த்தேஹ ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருதஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திர வனிதாபிவந்திதே யதிராஜநாத தயாநிதே. காசாய வஸ்திரகடிசூத்திரகமண்டலூம் ச ஸ்ரீதந்தகாஷ்டமபி தேசிகசார்வபௌமாः பானௌ நிதாய நிவசந்தி விசுத்தகாத்ராः ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். பகவத் ராமானுஜாச்சாரியரே, பரிசுத்தமான திருமேனியை உடைய ஆச்சாரிய சிரேஷ்டர்கள் காஷாய வஸ்திரம், அரைஞான் கயிறு, கமண்டலு, பல் துலக்கும் குச்சி ஆகியவற்றை கையில் ஏந்தி நிற்கின்றார்கள். பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे षष्ट्याः संवत्सराणां मध्ये सोऽवकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान पुष्यमासे सदूतस्यां सुपतितौ गुरुवासरयुक्तायाम् उत्तराषाढा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் தை மாதம் உத்திராடா நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகளின் திருப்பேரனார் ஆளவந்தார் மற்றும் பெரிய நம்பிகளின் திருக்குமாரர் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய நம்பிகளின் குமாரர் புண்டரீகாட்சர் பற்றிய செய்திகளை காணலாம். அவதார ஸ்தலம் கோயில். பெற்றோர் பெரிய நம்பி. அவதார நாள் ஆனி மாதம் உத்திராடம். திருத்தமக்கையார் அத்துலாய். குலம் பிருகுச்சரணம். குடி சாத்தனூர். கோத்திரம் பாரத்வாஜம். ஆச்சாரியர் எம்பெருமானார். திருவாராதனம் அழகிய சிங்கர். இருப்பிடம் கோயில் ஸ்ரீரங்கம். உடையவர் புண்டரீகாட்சரை அழைத்து, நம் தரிசனத்துக்காக தரிசனத்தை இழந்தவர் பராங்குசதாசர். அவருடைய புத்திரரான உமக்கு கைங்கரியத்துக்கு உறுப்பாக ஆளவந்தார் திருமடத்தை வாசஸ்தானமாக தருகிறோம். அதில் இருந்து கொண்டு கைங்கரியத்தை நடத்தி கொண்டு போரும் என்று அருளினார். இப்போதும் பெரிய நம்பிகள் திருமாளிகை இருக்கும் கீழ சித்திரை வீதி திருமாளிகை ஆளவந்தாரின் திருமடமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்துகளோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பிரமாதா தத்துவங்களை உள்ளபடி அறிந்து கொண்டு அதனை பிறர்க்கு உபதேசம் செய்தும் பட்டோலை செய்து வைத்தும் தன்னலம் கருதாது பொதுநலத்திற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு பிரமாணங்களாகிற சான்றாதாரங்களையும் அதனால் நிலைநிறுத்த பெறும் பிரமேயத்தையும் காட்டித் தருகின்றனர். பிரமேயம் எனப்படும் திவ்ய தேசங்கள் எம்பெருமானின் திவ்ய வடிவம், ஸ்வரூபம், திருக்கல்யாண குணங்கள், பிராட்டிமார்கள், நித்திய விபூதி, லீலா விபூதி முதலானவற்றை பிரமாணத்தின் உள்ளபடி தானும் உணர்ந்து பிறர்க்கும் உணர்த்தும் பெரியார்களையே பிரமாதாக்கள் என்பர். ஸ்ரீ வைஷ்ணவ நெறிப்படி சம்ஸ்கிருத வேதாந்தத்துக்கு பேருபகாரர்களான வியாசர், தங்கர், திரமிடர், பராசரர் ஆகியோரும் திராவிட வேதாந்தத்துக்கு மகோபகாரர்களான ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பிரமாதாக்களாக கொண்டாடப்பெற்று வருகின்றனர்.
அவர்கள்தாம் நமக்கு பெரியார். பிரமாதாக்களான இப்பெரியார் அவதரித்த இந்த பாரத மண்ணை பெரியார் மண் என்று சொல்வதே பொருத்தமுடையதாகும். இந்த பெரியாருக்கு ஆட்படுவதே பாரத மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் தலையாய கடமையாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.